கோவை மாநகர மாநகரில் நடந்த இல்சபை சச்சங்க விழாவில் இந்த அம்மா வந்து அகத்திய பெருமான்கிட்ட வேண்டி நின்னபோது நாற்பத்தெட்டு நான் ஒரு மண்டலம் பூஜை வேலை வச்சு பூஜை செஞ்சுட்டு வாங்க, இடையில ஒரு சஷ்டி நாள்னு சொன்னாங்களா, என்னைக்கு நாள்னு சொன்னாங்களா, இடையில கால அவகாசம் கிடைக்கல, ஒரு நாளைக்கு சபைக்கு வந்து வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அம்மாவோட வேண்டுதல் வந்து மகன் பேர் வந்து பழனிசாமி, உத்திராட நட்சத்திரம், வெளியில் கொடுத்த பணம் வந்து சேரலை, ஏதோ ஒரு பிஸ்னஸ் விஷயமா ரொம்ப ரூபா கொடுத்துருக்காங்க, வந்து சேரலை. தொழில் நல்ல நிலையில் இயங்க, வண்டி வாகனம் இயங்க, அந்த டெம்போ வச்சு ஏதோ பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த அம்மா வேண்டி அகத்திய பெருமான் திருவடி பணிஞ்சு நிற்காங்க. ஆதி கைலாய சிவமகா சபையிலே பேராசானாய் அமர்ந்திருக்கின்ற அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் செய்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
உயர்ஞான சபையிதனிலிருந்து நற்சீடராய் கொங்கு தேயமதில் அமர்ந்த கிளை சபையில் நற்சீடராக வலம் வந்து தன் இல்லமதில் நடந்தேறுகின்ற சச்சங்க நிகழ்விற்குரிய அத்துணை அர்ப்பணிப்பு நிலைகளையும் தாரை வார்த்து சிவமகா வாலை சித்தனையும் அகத்தியனையும் விஸ்வாமித்திரன் பாம்பாட்டி உள்ளிட்ட அத்துணை சித்தர்களையும் அழைத்து வந்து அமர வைத்து சச்சங்க நிகழ்வு நிகழ்த்தி ஆற்றல் கொண்டு ஞான பகிர்வுதனை அத்தலமதில் பகிர்ந்த வினை நிலைகளை வேறறுக்கும் ஞான பகிர்வுதனை பகிர்ந்த சீடருக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
உங்களை அங்கே அந்தம்மா செல் இங்கே
ஏற்றமுற அச்சச்சங்கமதில் நிகழ்ந்தேறிய ஆசிகளின் அடிப்படையில் ஆகம நிலையின் அடிப்படையில் உணர்த்திய ஆகமத்தினை மேற்கொண்டு வருகின்ற பொழுது அத்தகைய நிலை என்பது தொடர்ச்சியாக உள்ளது. பொருளீட்டல் நிலையில் இருக்கக்கூடிய தடைகள் மாற வேண்டும் என்று என்றும் நிலைக்குள்ளிருந்து வினவுகின்ற வினா அகத்தியன் ஆசியாய் நல்ல ஆசியாய் வழங்குகின்றோம். இறைநிறை சபையினுடைய அற்புதமான கிளை சபை காரிய தரிசியோடு பயணப்பட்டு சபை நாடி வந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு நற்சச்சங்க நிகழ்வுதனில் அமர்ந்திருக்கும் உமக்கு யாம் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி
எனக்கு இன்னைக்கு வச்சதா? ம் இன்னைக்கு வச்சதான்னு தெரியல, அதான் கேட்டேன். சரி, ரைட், ஓகே.
உயர்நிலையாய் உயர்நிலையாய் சென்று அமர்ந்து வேல் வைத்து படிப்படியாக வணங்கி வருகின்ற பொழுது பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து நின்று ஆற்றலாக சபையிருக்கும் திசை நோக்கி அகத்திய நாமம் உச்சரித்து கிளை சபைகளில் நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வுதலிலும் வந்து கலந்து கொண்டு வலம் வருகின்ற பொழுது நல்நிலை படிப்படியாக வந்தமையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அற்புதங்கள் நிறைவேறுகின்ற சபைதனிலிருந்து அகத்தியன் ஒரு ஆகமம் வழங்குகின்றோம். வரும் சஷ்டி நாளன்று உமது அருகாமையில் இருக்கக்கூடிய பாம்பாட்டு சித்தன் அமர்ந்து அரசாள்கின்ற அற்புத மருதமலை திரு ஆற்றல் கொண்ட அத்தகைய பாலகனுடைய பாலகுமாரனுடைய திருமுருகப் பெருமானுடைய ஆலயம் சென்று வணங்கி பாம்பாட்டி சித்தன் அத்தகைய தடமதில் இருந்து சபையிருக்கும் திசை நோக்கி அகத்திய நாமம் உச்சரித்து சிவமகா வாலை சித்த நாமம் உச்சரித்து செல்கின்ற பொழுது அத்துணை நிலைகளும் படிப்படியாக மாறி நிற்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
திருநீற்று சாம்பல்தனை இல்லமதில் வைத்து தினமும் அணிந்து வருக, நல் நிலை தவழும் என்ற அகத்தியன் உயர் கிளை சபையினுடைய அற்புதமான ஆற்றலில் உள்ளிருந்தும் சற்சங்க நிகழ்வு நிகழ்த்திய கிளை சபையினுடைய இல் சபை சீடரது அத்தகைய சற்சங்க ஆற்றலில் இருந்தும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
புரியுதா?
முருக பக்கம் தாங்க.
ஆ,
பையன் முருக பக்கம் தாங்க.
முருக பக்தன் தானா? சரி சரி சரி.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஓமிக்கலம் போயிட்டு வந்து தான் சாப்பிடுவோம்.
ஆ சரி சரி, போயிட்டு வந்தா.